வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நானூற்றி ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவு. ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை உயர்வு. அமெரிக்கா புதிய வரி அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க குழு நியமனம். அமெரிக்காவை போல் நாடு கடத்த தீர்மானித்துள்ள மற்றும் ஒரு நாடு. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த இருபதாம் திகதியிலிருந்து இன்று வரை நானூற்றி ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் நாலு முறைப்பாடுகளும், சட்டத்தினை மீறியமை தொடர்பில் நானூற்றி இருபத்தி மூன்று முறைப்பாடுகளும், வேறு குற்றங்கள் தொடர்பில் இருபத்தி ஒன்பது முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் மாத்திரம் நாற்பத்தி மூன்று முறைப்பாடுகள் பதிவாகி உள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் முறைப்பாடொன்றும், ஏனைய சம்பவங்கள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும், சட்டத்தினை மீறியமை தொடர்பில் நாற்பத்தி ஒரு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு கிடைக்கப்பெற்றுள்ள நானூற்றி ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகளில் நானூற்றி இருபத்தி இரண்டு முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாகவும், முப்பத்தி நாலு முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஓட்டிசம் எனப்படும் நரம்பியல் வளர்ச்சி கோளாறு நோயினால் பாதிக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை நாளாந்தம் அதிகரித்து வருவதாக சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் ஸ்வர்ணா விஜேதுங்க தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள தொண்ணூற்றி மூன்று குழந்தைகளில் ஒருவருக்கு ஓட்டிசம் எனப்படும் நரம்பியல் வளர்ச்சி கோளாறு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள புதிய வரியினால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் குறித்த ஆய்வு மேற்கொண்டு அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குழு ஒன்றை நியமித்துள்ளார். அதன்படி நிதி அமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர், வெளியுறவு அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹீலங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் சிரான் பெர்னாண்டோ, அர்சப் ஓமர், ஷெராட் அமலின் மற்றும் சைப் ஜபர்ஜி ஆகியோர் இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவை போல நான்கு பேரை நாடு கடத்த ஜேர்மனி முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி அமெரிக்கர் ஒருவர் உட்பட நான்கு பேரை தேசிய அபாயம் இருப்பதாக கூறி நாடு கடத்த ஜேர்மன் அரசு தீர்மானித்துள்ளது. அந்த வகையில் நாடு கடத்த தீர்மானிக்கப்பட்டவர்களில் ஒரு அமெரிக்கர், ஒரு போலந்து நாட்டவர் மற்றும் இரு அயர்லாந்து நாட்டவர்கள் உள்ளடங்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் நான்கு பேரும் இந்த மாதத்திற்குள் ஜேர்மனியை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் மூன்று ஆண்டுகளுக்கு ஜேர்மனிக்குள் நுழையவும் அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த நான்கு பேரும் பாலஸ்தீன ஆதரவு பேரணியில் பங்கேற்றதற்காகவே நாடு கடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஜேர்மனியை பொறுத்தவரை இப்படி எந்த விசாரணையுமின்றி நாடு கடத்தும் வழக்கம் இதுவரை இல்லை என்பதால் தற்போது எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பில் விமர்சனங்கள் எழுந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.